அறிவழிய மயல் பெருக உறையும் மறவிழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே அனையுமனை அருகில் உற வெருவியழ உறவும் அழ அழிநிகர் மரலியனை அழையாதே முருகா. செறியும் இரு வினை கரண மருவு புலன் ஒழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவரக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே முருகா. நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நெறிபதி கரிய வனமாலி. நிலவும் அறையவனிகர்கள் அலைய அரசுரிமை புரு நிருதனுற மர அயிலை விடுவோனே முருகா. மறிபரசு கரமிலகு பரமன் உமை இரு விழியும் மகிழமடி இசை வளரும் இளையோனே. மதலை தபழுததி இடை வருதரள மணி புலின மறைய உயர் கரையில் உரை பெருமாளே முருகா. அனையுமனை அருகில் உற வெருவியழ உறவும் அழ அழிநகர் மரலியனை அழையாதே. செறியும் இருவினை கரண மருவு புலன் ஒழிய உயர் திருவடியில் அணுக வரம் அருள்வாயே முருகா.